நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களோட உயரம், எடை, அவங்களுடைய நிறம் இதை வச்சுட்டு வெளியில கிண்டல் பண்றவங்கள நிறைய பேரை பார்த்துருப்போம். ஆனா வீட்டுக்குள்ளேயே கிண்டல் செய்யும் போது அதோட வலி வந்து 2 மடங்கு. அப்படி ஒருவேளை நடந்த ஒரு வீட்டுக்குள்ள நீங்க ஒரு உறுப்பினரா உள்ள போயிருந்தா அந்த குறிப்பிட்ட பெண் கிட்ட என்ன பேசியிருப்பீங்க? There has to be something. அதை சொல்லுங்க.
எங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கும் என்னுடைய நண்பன். சிறு வயதிலிருந்து நாங்கள் ஒன்றாக தான் விளையாடுவோம். அவன் என்னிடம் நன்றாக பழகுவான். ஆனால் இப்பொழுது அவன் பார்வையில் ஏதோ மாற்றம் தெரிகிறது. இதை நான் வீட்டில் கூறினேன். அதற்கு அண்ணன்,
உன் முகத்தை நீ கண்ணாடியில் பார்த்திருக்கிறாயா?
என்று நான் குண்டாகவும் சற்று மாநிறமாகவும் இருக்கிறேன் என்று கிண்டல் செய்கின்றான். இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நீ உன் நண்பனிடமே அவனிடம் ஏற்பட்டுள்ள மாற்றத்திற்கான காரணம் என்னவென்று கேட்டுவிடு. அண்ணன் சொல்வதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. அண்ணன் உன்னை இவ்வாறு கிண்டல் செய்ததற்கு மன்னிப்பு கேட்க சொல். அப்போதுதான் மீண்டும் அவ்வாறு சொல்ல மாட்டார். இனிமேல் நீ விளையாட செல்லும்போது முன்பை விட கவனமாக இரு. என் தோழிகள் இந்த 4 யோசனைகளை கூறியுள்ளார்கள். எனக்கு குழப்பமாக உள்ளது.
இத்தனை யோசனை கூறியும் அவள் குழப்பமாக இருக்கிறது என்கிறாள். இப்போது நாம் என்ன செய்வது?
நாம் இவர்களிடம் கேட்டு பார்ப்போமா?
சரியாக சொன்னாய். இதற்கு இவர்கள் மட்டுமே சரியான யோசனைகளை கூற முடியும்.
அப்படியானால் அவர்களிடமே கேள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களோ உங்களை சேர்ந்தவரோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை உங்கள் பெயருடன் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
அவ்வாறு யோசனைகளை கமெண்ட் செய்போருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?
அதில் சிறந்த 5 யோசனைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை கூறியவரின் பெயர் நமது வீடியோக்களில் இடம்பெறும்.